ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நேற்று நடந்த ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்களுக்கு ரொம்பவே ஷாக்கிங் கொடுக்குற மாதிரி தளபதி விஜய் சார் ஒரு முக்கியமான முடிவு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு ஆலோசனை கூட்டத்தில் என்ன பேசினாங்க, என்ன ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நேற்று நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் இவங்களை கட்சியில் இருந்து நீக்கியிருந்தாங்க. அதாவது ஒரு சில பிரச்சனையினால கட்சியில் இருந்து நீக்கியிருந்தாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். நேற்று நடந்த ஆலோசனை கூட்டத்தில் என்ன பேசியிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி தற்பொழுது தவெகவில் பொறுப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதுல பணம் பெற்றுக்கொண்டு ஒரு சிலர் பொறுப்புகள் வழங்குவதாக குற்றச்சாட்டு எழுந்திருந்தது. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஸோ இது குறித்து முக்கியமான ஒரு முடிவை நேற்று நடந்த ஆலோசனை கூட்டத்தில் எடுத்திருக்கிறாங்க. அதாவது சரியாக வேலை செய்யாத பணம் பெற்றுக்கொண்டு பொறுப்பு வழங்குவதாக சர்ச்சையில் சிக்கிய மாவட்ட செயலாளர்களை தேர்தலுக்கு முன்னதாகவே கட்சியில் இருந்து நீக்கிவிட்டு அவர்களுக்கு பதிலாக புதியவர்களுக்கு அந்த ஒரு பொறுப்பை கொடுங்க அப்படின்னு விஜய் சார் நேற்று நடந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசியிருப்பதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. ஸோ தேர்தலுக்கு முன்னாடியே யாரெல்லாம் தவறு செஞ்சிருக்காங்களோ அவங்கள எல்லாமே கட்சியில் இருந்து நீக்கிவிட்டு புதியவர்களை சேர்க்க சொல்லியிருக்கிறாங்க. தேர்தலுக்கு இன்னும் நான்கு மாதங்கள் மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம ஜனவரி மாதத்துல தமிழக வெற்றி கழகம் ஒரு தரமான சம்பவம் வந்து பண்ண போகுது. ஸோ என்ன அப்படின்றத அடுத்த வீடியோல வந்து பார்த்துடலாம். இந்த ஒரு வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you.